ஒடுக்கத்தில் ஒடுக்கம் இல்லையென்று மறுப்புடைய நாத்தீகவாதம் ஒடுக்கத்தில் ஓங்குதல் பக்தி யோகம் ஞானம் தீட்சை எனும் படிநிலைகள் ஓங்குதலில் ஒடுக்கம் ஞான பிரம்மாண்டமான ஆதிஸ்ருதி அதிர்ந்து கொண்டே இருக்கும் எல்லை விஸ்வரூப ஓங்குதலில் ஓங்குதல் மகாஸ்ரீ இருப்பு எனும் தோன்றா பெருநிலையான காலாதீத பொக்கிஷம் அந்த கால பொக்கிஷமே மகாஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற உலக ஒளி மையத்தின் திவ்ய பிரசாதம் சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் என்ற தொடர் ஞான அருக்கவி பொழிவில் இன்றைய தினம் காலாதீத பதிகத்தின் இரண்டாவது விருத்தம் காலம் மதனை விதி என்று வகு മുണ മുതലേ കാലം മുന മുതലേ കാലം മൂല ബ്രഹ്മാണ്ടം കാലം മൂല ബ്രഹ്മാണ്ടം കാലം വിനൈത്തൊകൈക്കാലം മദനൈ விதி வகுத்த காலம் விதி என்று வகுத்த காலம் முனையற்ற முதலே காலம் முனையற்ற முதலே காலம் மூல பிரம்மாண்டம் காலம் பிரம்மாண்டம் காலம் தனையந்து தானே தானா தனியாண்மை கொண்ட காலம் கொண்ட காலம் அனைத்திலும் ஓங்கும் மதனை அனைத்திலும் ஓங்கும் மதனை அறிந்தவர்க்கில்லை பிறப்பே முனையற்ற முதலே காலம் முனையற்ற முதலே காலம் மூல பிரம்மாண்டம் காலம் மூல பிரம்மாண்டம் காலம் தனைந்து தானாய் ஓங்கும் தனியான்மை கொண்ட காலம் கொண்ட காலம் அனைத்திலும் ஒளிரும் மதனை அனைத்திலும் ஒளிரும் மதனை அறிந்தவர்க்கில்லை பிறப்பே அறிந்தவர்க்கில்லை பிறப்ப நண்பர்களே வணக்கம் சூரியன் என்பது ஒரு பாஸ்வேர்ட் அது ஓடிபி அல்ல கிழக்கில் தோன்றி மறையும் சூரியனும் அல்ல மகனே அஸ்தமனமாகாத ரகசிய பாஸ்வேர்டான் ஆத்ம சூரியனான மகா காலம் அந்த காலாதீத பொக்கிஷம்தான் ராஜா மகா ஸ்ரீ சூரிய கவிராயர் அருளி செய்த சூரிய கீர்த்தனைகள் ஆயிரம் இதுதான் கண்ணா உலக ஒளி மையத்தின் அருப்பிரசாதம்